உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கி இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிவடைகிறது செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. அப்படி மிதுனத்துக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். துலாம் ராசிக்காரர்கள் இப்ப இவங்க வந்து எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த மாசம் எப்படி இருக்கும், இந்த வாரம் எப்படி இருக்கும், இந்த நாள் எப்படி இருக்கும் இப்படிங்கிற சிந்தனை பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படி சிந்தனை பண்ணி பண்ணி அவங்க வந்து பார்க்க போனா astrology யை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. astrology லையும் தான் இந்த வருஷமாவது நம்ம வீடு கட்டுவோமா, நமக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா, இந்த நாள் நல்லா இருக்குமா, இந்த ஒரு ஆறு மாசம் போனா நல்லா இருக்குமா, நாம் இந்த தொழிலை ஆரம்பிக்கணும் ஆரம்பிச்சிருவோமா, நம்மளுக்கு கல்யாணம் இந்த டயத்துல நடக்குமா, அப்ப நம்ம வெளிநாடு போகணும்னு இருக்கிறோம், வெளிநாடு போவோமா, இப்ப வெளிநாடு போயிட்டோம், அங்கிருந்து நம்ம சம்பாரிச்சு நம்ம ஊர்ல ஏதாவது நம்ம சாதிப்போமா, இது மாதிரி ஆயிரம் எண்ணங்களோட ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த ஒவ்வொரு பதிவையும் பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, அதுல வந்து இப்ப செவ்வாய் பகவானுடைய பயிற்சி. அப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி ஆகப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது எட்டாம் இடத்துல இருந்து பெயர்ச்சியாகி ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. சூப்பருங்க. பாக்கியஸ்தானத்துக்கு செவ்வாய் பகவான் வந்திருக்கிறாங்க. அந்த செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா உங்களுக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு இரண்டாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியுமான செவ்வாய் பகவான் இப்ப பாக்கியஸ்தானத்துல பெயர்ச்சியாகி இருக்கிறாங்க. இப்ப இந்த ஒன்பதாம் இடம் என்பதே துலாம் ராசிக்காரங்களுக்கு மிகவும் அருமையான ஒரு ஸ்தானம். இதற்கு முன்னாண்ட எட்டாம் இடத்தில் இருந்த அந்த செவ்வாய் பகவானால கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. திருமணத்திலேயே நிறைய பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்திருக்கும். ஒரு பொண்ணு பார்க்க போனாலும் சரி, ஒரு மாப்பிள்ளை பார்க்க போனாலும் சரி, அதுலயுமே தேவையில்லாத பிரச்சனைகள், தடுங்கல்கள், சோதனைகளும் வந்திருக்கும். அந்த சோதனைகள் எல்லாத்தையுமே அந்த செவ்வாய் பகவானை இப்ப முடிச்சு கொடுப்பாரு. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு அந்த செவ்வாய் பகவான் வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை நான்காம் பார்வையினால பார்க்கிறாரு. அந்த பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம், ஒரு இல்லற வாழ்க்கை, ஒரு குடும்ப சந்தோஷத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பன்னெண்டாம் இடம். அந்த பன்னெண்டாம் இடத்தையே அந்த செவ்வாய் பகவான் பார்க்கிறார். அப்ப அந்த செவ்வாய் பகவான் பார்க்கக்கூடிய இடமாகப்பட்டது பன்னெண்டாம் இடமாக இருக்கிறதுனால அந்த பன்னெண்டாம் இடத்துக்குரிய சிறப்பு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். துலாம் ராசிக்காரங்களே, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சோதனைகள் கண்டிப்பாக தீரும். அது போக அந்த செவ்வாய் பகவான் உங்க பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்க இடம் விட்டு இடம் மாறி போவது, நீங்க தொழிலுக்கு உங்க தொழில ப்ரமோஷன் எதிர்பார்த்திருக்கிறீங்க, நீங்க எதிர்பார்த்த இடம் கிடைக்குமான் இருக்கிறீங்க, அது கண்டிப்பாக கிடைக்கும். இப்ப வீடு மாறி போலாமா? கண்டிப்பாக போகலாம். இப்ப நானும் என்னுடைய மனைவியும் போய் ஃபாரின்ல சேருவோமா? இப்ப நான் ஃபாரின்ல இருக்கிறேன், என் மனைவி இந்தியாவில் இருக்கிறாங்க, அவங்கள நான் ஃபாரின் கூப்பிட்டுக்க முடியுமா? கடந்த காலத்துல முடியலினாலும் இந்த காலத்தில் கண்டிப்பாக முடியும். காரணம் என்னன்னா அந்த பன்னெண்டாம் இடத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால. அந்த செவ்வாய் பகவான் மட்டும் பார்க்கலீங்க, ரிஷபத்திலிருந்து அந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை, அதாவது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடமான கன்னி ராசியை குரு பகவான் பார்க்கறாங்க, அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறாங்க. ரெண்டு பேரும் பார்க்கறதுனால மங்கள, அதாவது குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது ஒண்ணு உருவாகுது துலாம் ராசிக்காரங்களுக்கு. அப்ப அந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து விடிவு காலம், ஒரு மோட்சம் கிடைக்கிறது. பல நாள் பிரச்சனை ஒரு நாள் தீரும், அந்த நாள் உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப எத்தனை வருட சோதனையாளாக சோதனைகளாக இருந்தாலும், கஷ்டங்களாக இருந்தாலும், பிரச்சனைகளாக இருந்தாலும், தீர்வு கிடைக்காத பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த கட்டத்தில் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். நீங்க ஜெயிச்சே தீர்வீங்க. இப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல நிம்மதி, ஒரு நல்ல சந்தோஷம். வாழ்க்கையில வந்து நம்ம கடன்பட்டு கஷ்டப்பட்டோம், நம்ம குடும்பத்துக்கு உழைச்சு அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சோம், அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டோம். எந்த விதத்திலையும் யாருமே நம்மளுக்கு அந்த அந்த நன்றி விசுவாசத்தை நினைச்சு பார்க்கல. இப்பதான் எனக்கு தெரியுது குடும்பம்னா என்ன, நாம நம்மளுக்கோசரம் வாழணும், நம்ம அடுத்தவங்களுக்கோசரமே வாழ்ந்து குடும்பத்துக்கோசரமே வாழ்ந்து நம்மளுடைய பாதி வாழ்க்கை போயிருச்சு, மீதி வாழ்க்கை அது உங்களுக்கோசரம் வாழுங்க, உங்களுடைய மனைவிக்கோசரம் வாழுங்க, உங்களுடைய மக்களுக்கோசரம் வாழுங்க. அந்த நேர காலங்கள் இப்ப வந்தாச்சு. அப்போ உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த அறிவு, அந்த அறிவை பத்தி புரிஞ்சக்கூடிய காலகட்டம். உங்க மனைவி சொன்னதெல்லாமே உண்மை, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படின்னு உங்க மனைவி சொன்னாங்க, நீங்க கேட்கல. எல்லாத்தையுமே இழந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப புத்தி வந்திருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்ப நீங்க இருக்கிறீங்க. இப்ப அது எல்லாமே மாறி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய காலகட்டம் துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்தாச்சு. அப்ப துலாம் ராசிக்காரங்களை காப்பட்டது ரொம்ப நேர்மையானவங்க, ரொம்ப உண்மையானவங்க, உண்மையா இருக்கிறவங்க, உண்மையாக உழைக்கிறவங்க. ஆனா உங்களுக்கு நிறைய சோதனைகளும் வேதனைகளும் வாழ்க்கையில் சந்திச்சிட்டீங்க. இதுக்கு மேல அந்த மாதிரி சோதனையிலிருந்து வேதனையிலிருந்து வெளியில வரக்கூடிய நேரகாலங்கள் வந்தாச்சு. அப்ப நீங்க வந்து இப்ப டெக்ஸ்டைல் லைன்ல இருந்தாலும் சரி, உணவு தொழில், ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழில் இருந்தாலும் சரி, கலைத்தொழில் இருந்தாலும் சரி, எந்த தொழில்ல இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த பீரியட் உங்களுக்கு வந்தாச்சு. இது போக அதே செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். அப்ப உங்களுக்கு வந்து பார்க்க போனா உடம்புல இருக்கக்கூடிய பிணி பீடைகள் ஆகப்பட்டது தீரும். அங்கே செவ்வாய் உச்ச பலம் பெறுகிறார். அந்த உச்ச பலம் பெறும் வீட்டை அதே செவ்வாய் பகவானே பார்க்கறாங்க. அப்படி பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்க அந்த தேக பலம் நல்லா இருக்கும். உங்க உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் சூடா இருக்கும். கொஞ்சம் வீரமும் விவேகமும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த சமயத்துல நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள், நீங்க நினைச்ச காரியத்தை கண்டிப்பாக சாதிப்பீங்க. அது மட்டும் இல்ல, அதே இடத்தை குரு பகவானும் பார்க்கிறாரு. ரிஷபத்திலிருந்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறாரு. அதே மகரத்தை செவ்வாய் பகவானும் பார்க்கிறாரு. அந்த செவ்வாய் பகவானை செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மகரத்தை பார்க்கறதுனாலையும் குரு பகவான் மகரத்தை பார்க்கறதுனாலையும் குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுது. அப்ப எந்த இடத்தை பார்க்குது? நான்காம் இடத்தை பார்க்குது. அப்ப அந்த நான்காம் இடம் என்பது சொந்த வீடு. கண்டிப்பாக துலாம் ராசியில பிறந்தவங்களாப்பட்டது கட்டியே தீர்வீங்க, இல்ல வாங்கியே தீர்வீங்க. இந்த பீரியட்ல அது உறுதி. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறவங்க, வீடு கட்டி விற்கிறவங்க, ப்ரமோட்டர்ஸ், ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இந்த பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். அப்ப பூமிக்கு மேல பூமி, நமக்கு நல்ல சொத்து வாங்கணும், சொத்து சேரணும் அப்படின்னு அந்த சொத்து வாங்கி போடுறவங்களும் இந்த பீரியட்ல அது சக்சஸா இருக்கும். இதற்கு முன்னாண்ட பூமி வாங்கி அதுல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல ஏதாவது பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைகள் தீருமா? இப்போ கோர்ட்டு பிரச்சனை, இல்லைன்னா கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு போயிட்டு இருக்குது, இல்லை ஸ்டேஷன்ல பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதெல்லாமே சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அதனால கவலையே பட வேண்டாம் துலாம் ராசியில பிறந்தவங்கள். அப்ப துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள், மன கஷ்டம் இதெல்லாமே இருக்குது. துலாம் ராசியில பிறந்தவங்க அதுல வந்து பார்க்க போனா நூத்துக்கு எண்பது பர்சன்ட் பேர் ஆகப்பட்டது. இப்ப மனைவி பேரை மனைவி சொல்ல கேட்கறது இல்லை.
இப்ப அவங்க மனைவி சொல்ல கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதுவும் வந்து பார்க்க போனா எழுபத்தஞ்சு பர்சன்ட் பேர் தான் அந்த மனைவி சொல்ல கேட்கணும். மீதி இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆகப்பட்டது கொஞ்சம் சரியில்லாம இருக்குது. அப்ப சரியில்லைன்னா அந்த கிரக சூழ்நிலைகள்னால. அப்ப உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை நீங்க பார்த்து அதுல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அனுகிரகம் நல்லா இருக்குதா, உங்களுக்கு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்குதா? ஒரு சிலராகப்பட்டது நான் மனைவினாலதான் கெட்டு போனேன், எனக்கு மனைவி துரோகம் பண்ணிட்டாங்க, எனக்கு மனைவி துரோகம் பண்ணினதுனாலதான் என்னுடைய வாழ்க்கையே ஸ்தம்பிச்சு போச்சு, என்னுடைய மக்கள் எல்லாமே வந்து பார்க்க போனா எனக்கு குடும்ப தலைவி இல்லாமல் எனக்கு மக்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, இது நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, எனக்கு தெரியும். அப்போ உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பாருங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தை பார்த்து அது சுக்கிர பகவான்ங்கிறது மனைவியுடைய அனுகிரகம், செவ்வாய்ங்கிறது கணவருடைய அனுகிரகங்கள், இது நல்லா இருக்குதான்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த சமயத்துல வந்து நீங்க குரு பகவானை கும்பிட்டு வர்றது நல்ல விஷயம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி அந்த தெய்வத்தை ஆலங்குடி போய் வணங்கி வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துட்டு உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுங்கிற விருப்பம் இருந்தால் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.